உறவுகளால் காயப்பட்டவர்களுக்கு தரும் பதிவு இந்த பதிவு. எதுக்கு கடவுள் என்ன படைக்கணும்னு சொல்லி கண்ணீர் வடிப்பவர்களுக்கான பதிவு. என் வாழ்க்கை மாறாதான்னு சொல்லி கடவுளை அண்ணாந்து பார்த்து ஏங்கக்கூடிய உன்னதமானவர்களுக்கான பதிவு. உங்கள் வாழ்க்கை எதை நோக்கி செல்ல போகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? கண்ணீருக்கு உண்டான பலன்கள், இனி உங்கள் நிலை, உறவுகள் நிலை என்ன ஆக போகுது, இதுல தீர்ப்பும் உள்ளது, கேளுங்கள்.
Om Sairam, Om Sairam, Om Sairam. Anbe Sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, அனைத்தும் உங்க வாழ்க்கையில சாயப்பா வந்ததுக்கு அப்புறம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சாய்ராமுடைய அனுபவம், என்னமோ பெரிய கஷ்டங்கள் தொடருச்சு, ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அன்பே சாயில நிச்சயமா ஒரு பெரிய மிராக்கிள்ஸ், ஏன் அது என்னால இருக்க முடியாது? இந்த மிராக்கிளுக்காக நான் ஆசைப்படலை, நான் ஒரு சாட்சியா இருந்தா இன்னும் எத்தனை பேருக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு நான் முயற்சி பண்ண, போராடின, இன்னைக்கு நல்ல இடத்துல இருக்க. விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். ஆனாலும் அந்த பாராட்டுக்காக நான் மயங்கல. ஏன்னா அவங்க என்னை இகழ்த்தி தாழ்த்தி ஒரு மனுஷனா கூட மதிக்காம இருந்தாங்க. என்கிட்ட எல்லா செல்வமும் போனதுக்கு அப்புறம் ஆனா இன்னைக்கே என் வாழ்க்கையில பெரிய அற்புதங்கள் கடவுள் செஞ்சிருக்கிறாங்க. நான் நல்லா வாழறேன் அப்படின்றத பார்த்து இன்னைக்கே என்னோட உறவுகள் என்னை பாராட்டு மழையில நினைக்கிறாங்க. நான் அவங்கள வெறுக்கவும் இல்லை, அவங்கள ஒதுக்கவும் இல்லை. அன்பே சாயில சொன்ன மாதிரி சரிசமமான மனநிலையில தான் என்னுடைய மனதை வைத்து கொண்டு நான் சிறப்பாக வாழ்ந்துக்கிட்ட இருக்க அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய வாக்கு மூலம் அப்படின்னு சொன்னாங்க. இது என்னுடைய வாக்கு மூலம், இதை கண்டிப்பாக நீங்கள் பதிவில் சொல்லணும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போமா அந்த பதிவை? ஸோ உங்களுக்கு உறவுகள் உங்களை புறக்கணிச்சிருக்காங்க தானே, உங்களை அசிங்கப்படுத்தி காயப்படுத்தி நீங்க ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி குப்பையில தூக்கி எரிஞ்சிருப்பாங்க தானே. உங்களுடைய ஆதங்கத்தை கேட்கறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை தானே. உங்களுக்கு உதவிகள் செய்யவும் இல்லை, உதவிகள் செய்வதை தடுக்கிறதுலையும் முக்கியமான மனிதர்களா இருந்தாங்க தானே. அப்போ நீங்க பட்ட வலியும் நீங்க பட்ட வேதனையும் பெருசு தானே. மறக்க முடியுமா? உங்க வாழ்க்கையில ஏதாவது மறக்க முடியுமா? மறக்கிற மாதிரி தான் ஏதாவது சம்பவங்கள் இங்க இருக்குதா? ஸோ மறக்க முடியாத அளவுக்கு சம்பவங்கள் இங்க ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்குது. இந்த நிமிஷமும் உங்களுக்கு தொடருது. தொடருதா இல்லையா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்ப தொடருதுன்னா இதை அப்படியே அலோ பண்ணிடலாமா? சாயப்பாட குழந்தைங்க ஜெயிக்க வேண்டாமா? சொல்லுங்க, நீங்க ஜெயிக்க வேண்டாமா? உங்களை ஒன்னுத்துக்கும் ஆகாதவங்கன்னு உங்களை உங்களுக்கு அதுக்கு வேணா சரி சொன்னா சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு நீங்க விடலாம். ஆனா நம்ம சாயப்பா விடுவாரா? என்னுடைய குழந்தைங்க அப்படி சொல்ற அளவுக்கு அவங்க முன்னாடி என் குழந்தைய நான் வாழ வைப்பேன்னு சொல்லி அவர் இப்போ இந்த நிமிஷம் கூட துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் அந்த துடிப்பு உங்களுக்கு தெரியல? எதுக்காக நீங்க இன்னமும் அவர் வருத்தப்படுவாருன்னு சொல்லி நீங்க ஏன் வருத்தப்படாம இருக்கீங்க? வாழ்க்கைன்றது போராட்டம், இது எல்லா மனுஷனுக்கும் தெரியும். ஆனா போராட்டம் தோல்வியில முடியணுமா இல்ல வெற்றியில முடியணுமா? சோ தோல்வியில முடியறதுக்கு தான் நாம போராடணுமா? ஏன் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறதே இல்லை நீங்க? உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில், முடியாது அப்படின்ற ஒரு மோசமான ஆபத்தான, ஏன் இன்னும் சொல்லணும்னா ஒரு கேவலமான பதிலை வச்சுக்கிட்டு நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோமே, நமக்கு இது அசிங்கம் இல்லை?
அப்போ ஒரு ஒரு போராட்டமும் ஏன் தோல்வி அடையுது? நீங்க போராடலன்னு ஒண்ணு, ரெண்டாவது நீங்க போராடுறீங்க, அதற்கு உண்டான யுத்திகளை ஹேண்டில் பண்ணல அப்படின்னு. ஒரு மனுஷனை எதிர்த்து போராடுறீங்கன்னா அவன் கையில பல ஆயுதங்கள் இருக்கு. ஆனா உங்ககிட்ட எந்த ஆயுதமும் இல்லை. அவன்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை விட உங்ககிட்ட ஆயுதம் அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க அவனை வெற்றி பெறலாம், இல்லைன்னா அவன் உங்களை தாக்கிட்டு போயிட்டே இருப்பான். அப்ப போராடுவதற்கான யுத்திகள் எதுவுமே இல்லை, எதையுமே ஹேண்டில் பண்ணல. குருட்டு நம்பிக்கையில போய் நிற்கிறோம், குருட்டு நம்பிக்கையில போய் நிற்கிறோம். ஆனா இதுல நம்பிக்கை அப்படின்றத வச்சு நம்ம களத்துல இறங்குறோம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நம்பிக்கை அப்படின்ற இடத்துல நான் வந்து போராடினாலும் ஏன் எனக்கு தோல்விகள் கிடைக்குது? அப்போ தோல்விகள் தான் எனக்குன்னா ஏன் கடவுள் என்ன இந்த உலகத்துல படைக்கணும்? இப்ப இவங்க கேட்ட கேள்வி கரெக்டு, ஆனா இவங்களுக்கா ஒரு பதிலை ஏற்படுத்திக்கிட்டாங்க, அதுதான் தப்பு. இவங்க கேட்ட கேள்விகள் ஏன் உங்களை கடவுள் படைக்கணும், எதுக்காக படைக்கணும், ஏன் படைக்கணும், படைக்க வேண்டிய நோக்கம் என்ன? நீ துன்பத்துல தான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னா கடவுள் எதுக்கு உங்களை படைக்கணும்? தேவையே இல்லையே, ஏன் அவர் நேரத்தை செலவு பண்ணணும்? அப்போ கடவுள் படைப்பதற்கு காரணம் நீ தனித்துவமான மனுஷனா விளங்கணும், உன் வாழ்க்கையில எல்லா நல்லதும் உனக்கு நடக்கணும், கெட்டதும் கர்மா பேஸ் பண்ணி நடக்கும். ஸோ நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நீ கெட்டது நடந்தா உன் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்க சொன்னது யாரு? கடவுளா? ஸோ நீ ஒன்று உனக்குள்ள ஒரு விஷயத்தை கொண்டு வர, இல்லை மற்றவங்க முடியாதுன்னு சொல்லி திணிக்கிற இடத்துல நீ இருக்க. அப்போ மற்றவங்க திணிக்கிற இடத்துல இருக்கிறதால தான் நான் இப்படி மோசமாக இருக்கேன்னா அப்போ காரணம் நான் இல்லையா, மற்றவர்களா? இந்த கேள்விகள் ஜாஸ்தி வரணும். இந்த கேள்விகள் வரும்போது தான் பதில்கள் வரும். கேள்வியே இல்லைன்னா பதிலே இல்லை, பதிலே இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அப்போ மற்றவர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமா? அதான் உண்மையா? அப்படி பார்த்தா வாழ்க்கையில மிகப்பெரிய சாதிச்சவங்க, அப்ப அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சாதனையாளர்களாக இருந்தாங்களா?
ஒரு முக்கியமான செலிப்ரிட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லா தெரிஞ்ச ஒருத்தரை எடுத்துக்கோங்க, அவர் பெருசாக சாதிச்சிருக்காரு. அப்போது ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல் கலாம் அவர்களை எடுத்துக்கலாம். அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்றது இந்த உலகத்துக்கே தெரியும். அப்புறம் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எல்லாமே ரொம்ப பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட் கூட தான் அவர் ட்ராவல் பண்ணாரா? அப்துல் கலாம் ஐயா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே சாதனையாளர்களை தான் இருந்தாங்களா, இருக்கிறாங்களா? அப்போ இவர் மட்டும் எப்படி இருக்காரு? ஸோ எல்லாரும் மாதிரியும் தான் அவரும் பிறந்தாரு, எல்லாரு கூடயும் தான், நம்ம கூட எப்படி இருக்காங்களோ அப்படி இடத்துல தான் அவரும் வாழ்ந்தார். ஏன் அவர் மட்டும் வாழ்க்கையில சாதிச்சாரு? எதுக்கு சாதிச்சாரு? அதே மாதிரி இன்னைக்கு இருபத்தி ஆறு குடியரசு தினம், எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். இப்போ இந்த சுதந்திர தினம் நம்ம கொண்டாடுவதற்கு, குடியரசு தினம் கொண்டாடுவதற்கும் அடிப்படை காரணமாக இருந்தது யாரு? மகாத்மா. அப்போ மகாத்மா வாழ்ந்த காலத்துல எல்லாருமே அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க சொந்தம், அவங்க பந்தம், அவங்க நண்பர்கள் எல்லாருமே இதே மாதிரி சாதனையாளர்களாக தான் இருந்தாங்களா? ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாட்டுக்கு அந்த குடும்பத்திலேருந்து இருக்கிறவங்க தான் சுதந்திரம் வாங்கி தந்தாங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ மற்றவர்களால நாம கீழே இறங்குறோம் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. நாம நம்மளுக்காக தான் கீழே இறங்குறோம். ஆனா மற்றவங்க மேல ஒரு காரணத்தை மட்டும் சுமத்துறோம். காரணத்தை சுமத்துறதால தான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நாம இங்க தப்பு தப்பா புரிஞ்சு அதன்படி நாம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை சரி பண்ண தான் நான் சொல்றேன். அப்போ இதை நீங்க சரி பண்ணுவதற்கு உண்டான நேரத்தையும் காலத்தையும் நீங்க எடுக்கலை, இல்லை அதுக்கு கொடுக்கல அப்படின்னா உங்க வாழ்க்கையில மறுபடியும் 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 போராடுவீங்க. மறுபடியும் மறுபடியும் தோல்வியை மட்டும்தான் நீங்க சுமப்பீர்கள். ஸோ அந்த தோல்விகளை மட்டும்தான் நீங்க சுமந்து நிற்கணும். வேற எதுவுமே உங்க வாழ்க்கையில நடக்காது, கிடைக்காது. கீழே விழுந்தா உடனே நம்ம எழுந்திருச்சு நிற்கணும். எழுந்திருச்சு நின்னா விழுந்துடுவோம். இப்ப பாரு நான் விழ போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கனாவே விழுந்துடுவீங்க. அதுக்காக கீழே விழுந்தே கிடக்கவும் முடியாது. நாளைக்கு மனுஷன் நம்மளை மிதிப்பான், அடுத்தது ஆடு மாடு மிதிக்கும், அடுத்தது எல்லா உயிரினமும் மிதிக்கும். அப்படிதானே மிதிக்கும்.
யாரும் எந்த மனுஷனும் தூக்கி விட நேரம் கிடையாது. ஒரு கூட்ட நெரிசல் இருக்குது, திடீர்னு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் பரபரப்பாகுது அந்த இடம். கீழே விழுந்தவங்களை ஓடுறவன் காப்பாற்றுவான்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் தான் உயிரை கையில பிடிச்சிக்கிறக்க நாலு திசையில ஓடுவாங்க. கீழே யாரு இருக்குதுன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க மேலே ஏறியே போவாங்க. பத்து பேர் ஏறி போனால் என்ன ஆகும்? நம்ம உடம்பு செத்து போயிட மாட்டோம். ஸோ கீழே விழுந்து கிடக்கிறது தப்பு. எழுந்திருச்சா கீழே விழுந்துடுவோன்னு நினைச்சு எழுந்திருக்கிறதும் தப்பு. எழுந்திருக்க முடியும், என்னால் எழுந்திருச்சு நிற்க முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட ஒரு நம்பிக்கையோட எழுந்திருச்சு நிற்க பழகுனா அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அத்தனை உறவுகளும் உங்களை வந்து தூக்கி போட்டாச்சுன்னா நீங்கள் ஏன் அவங்க தூக்கி போட்டுட்டாங்கன்னு சொல்லி அங்கேயே விழுந்து கிடக்கணும்? எழுந்திருச்சு நிற்கணும் தானே, எழுந்திருச்சு நிற்கணும் தானே. அதுக்காக அவங்கள பழிவாங்க சொல்கிறதுக்காக எழுந்திருச்சு நிற்க சொல்லலை. தூக்கி போட்டுட்டாங்களா, நமக்கு வேற ஒரு பாதை இருக்கு, வேற வழி வழி இருக்கு. இந்த வழி நம்ம வழி இல்லை, நம்ம வழி இந்த வழி தான் அப்படின்னு இருந்திருந்தா என்னைக்கோ என் வாழ்க்கை மாறி இருக்கும். அப்ப கடவுள் இந்த வழியில வேண்டான்னு சொல்லி தான் கடவுள் இவர்கள் மூலமாக நம்மளை தூக்கி எறிகிறாங்க. அப்போ கடவுள் வேற ஒரு வழிக்கு நம்மளை கொண்டு போக வைக்கிறாரு. இப்ப சொன்னதுல அறவாசி என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நடந்த விஷயங்கள். தூக்கி போட்டுட்டாங்கன்னா வா அந்த பாதை நமக்கு இல்லைன்னு அர்த்தம். ஒரு உறவுகள் உங்களை தூக்கி போடுதுன்னா உங்களுக்கு கடவுளோட உறவுகள் கிடைக்கும்னு அர்த்தம். மனித உறவுகள் விட கடவுள் உறவுகள் பெருசா இல்லை சின்னதா? ஸோ கடவுள் கடவுளோட உறவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவம் இப்போ நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய அனுபவம். இப்போ நீங்கள் எனக்கு இந்த இடத்துல இதை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு புனிதமான மகத்துவமான உறவுகள். அப்போ அந்த மாதிரி தான் பல விஷயங்களும் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் எல்லோருக்கும் நடக்குது. எல்லாருக்கும் நடக்கும், ஒருத்தவங்களுக்கு விடாம எல்லாருக்கும் நடக்கும். இதை நாம் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களும் வரும். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு முன்னேறணும்.
முன்னேறுவதற்கு உண்டான வழிகள். ஆனால் இதையெல்லாம் நடந்துடுச்சுன்னா நாம் முன்னேறுவதற்கு வழியே இல்லாமல் நாமளா பல இடத்துல சிக்கிக்கிறோம், மாட்டிக்கிறோம், பெரிய குழப்பத்தை நாம் உருவாக்கிக்கிறோம். இதன் மூலமாக பல மோசமான துன்பங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, என் உறவுகள் என்னை கைவிட்டுட்டாங்க, அப்படி இருந்தும் எனக்கு துன்பங்கள் இன்னமும் துரத்துது. உறவுகள் கைவிட்டாங்கன்னா துன்பம் துரத்தாது, அது தெரியுமா உங்களுக்கு? உறவுகள் கை உறவுகள் உங்களை பிடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் தான் துன்பங்கள் துரத்தும். உறவுகள் உங்களை கைவிட்டுட்டாங்கன்னா துன்பங்கள் துரத்தாது. இதை நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. இப்போ இந்த சாய்ராமோட life இல் நடந்த பல விஷயங்கள், கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லி, இவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் எதிராக திரும்பிச்சு. ஒட்டுமொத்த குடும்பமும், மனைவி குடும்பமும் சரி, இவருடைய குடும்பமும் சரி, எல்லாம் ஒட்டுமொத்தமாக திரும்பிச்சு. இவர் பட்ட கஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாம் மிக பெரிய வலியும் வேதனையும் அதிகரிச்சது. அதுக்கப்புறமா இவர் வந்து கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டி சவுதியில் போய் செட்டில் ஆகுறாரு. அங்கே போய் நிலைமை சரியில்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர் சரியான முறையில் இவரை கவனிக்கலை. ஒரே ஒரு ஹோப் இருந்தது, அங்கேயும் இவருக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் துணிஞ்சாரு, எதிர்ந்து கண்டிப்பாக கடவுள் வழி விடுவார்ன்ற நம்பிக்கையோட எல்லா கான்ஃபிடென்ட்டையும் உறுதிப்படுத்தினார். எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் அழிச்சாரு. முதல்ல சுத்தமான மனுஷனா கடவுள் முன்னாடி வந்து நின்னாரு. கடவுள் மனசு வச்சாரு. இன்னைக்கு ஓஹோன்னு சம்பாதிச்சு நல்ல போஸ்டிங்கில் சவுதி கண்ட்ரியில் இருக்கிறாரு. இன்னைக்கு அவங்க குடும்பம், அவங்க மனைவி, அவங்க உறவுகள் எல்லாரும் இவருடைய ஃபேஸ்புக்கில் பார்த்து, நாங்கள் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நாங்கள் இப்படிலாம் உங்களை கஷ்டப்படுத்திருக்கோம், அதனால் எங்களெல்லாம் மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு நீங்கள் திரும்ப வேணும்னு சொல்லி அவங்க விட்ட கண்ணீர் அது எல்லாமே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புனார். இப்படி இருக்குது நிலைமை. இல்லாதப்போ இந்த உறவுகள் ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட கேட்கல. ஆனால் இன்னைக்கு இப்படி கேட்குறாங்க.
எனக்கு இப்போ சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை, இவங்க மேலே பகையும் இல்லை, இவங்க மேலே அன்பும் இல்லைன்னு சொன்னாங்க. நாம் என்ன சொல்ல முடியும்? அன்பு வைங்க, ஆனால் எதிர்பார்த்து அன்பு வைக்காதீங்க. யாராருக்கு உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகள் செய்யுங்கன்னு. இல்லை சாய்ராம், நான் இவங்களுக்கு உதவிகள் செய்கிற மாதிரி இல்லை, நான் வேற யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு உதவிகள் செய்கிறேன் அப்படின்னா, முதல்ல வந்து என்ன ஆனாலும் சரி, உங்கள் மனைவி உங்கள் குழந்தை உங்களுக்கு முக்கியம். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது தான் கடவுளோட குழந்தையா நீங்கள் இருக்கணும்னு சொல்லி அந்த உதவிகள் செய்கிறார். ஸோ என்ன புரியுது உங்களுக்கு இதுல இருந்து? ஏதாவது புரியுதா உங்களுக்கு? அதாவது கடவுளை நம்புறவங்க எந்த கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிப்பாங்க. ஏன்னா அனைத்து விஷயமும் நமக்காகவே நடக்குது. இந்த கஷ்டத்தை தாண்டினாதான் வாழ்க்கையில பெரிய ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு அவங்க உறுதியாக நம்பினதால அந்த சாய்ராமுக்கு எவ்வளோ பெரிய மிராக்கள் நடக்குது. இங்கே உட்காந்து மறுபடியும் சொல்கிற ஆறுதல் சொல்றதுக்காக அன்பே சாயை நான் பேசலை, சாய் குடிலையும் பேசலை. எனக்கு ஆறுதல் தேவையில்லை. ஆறுதல் சொல்றதுக்கு எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. கடவுளும் ஆறுதல் சொல்ல வரல. கடவுள் உங்களை திருத்தவும் கண்டிக்கவும் முன்னேற்ற பாதையில் அழைச்சிட்டு போகவும் தான் இங்கே வந்திருக்காரு. நம்ம இங்கே இருக்கிற சாயப்பா அதிரடி சாயப்பா, புரியுதா உங்களுக்கு? அதிரடி சாயப்பா. அன்பா அன் நம்ம பேர் தான் அன்பே சாய் அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிறவர் வந்து ஆறுதல் சொல்றதுக்காக கண்ணே மணியே நாளை உனக்கு நல்ல நாள் இருக்கும் அது அப்படிலாம் சொல்லலை. உன் வாழ்க்கையில ஜெயிக்கணுமா, நீ ஆரம்பி, உன் கூட நான் இருக்கேன், இதுதான் அவரோட வார்த்தையா இருக்குது. ஸோ நாம ஜெயிக்கணுன்றதை தாண்டி இங்கே எதுவுமே பேசலை. இங்கே அதுக்காக தோல்வியை நம்மள மாதிரி யாரும் நேசிக்கல. அந்த சாய்ராம் இதையும் சொன்னாங்க, அன்பே சாயில அடிக்கடி தோல்வியை நேசியுங்கள் நேசிங்கன்னு. என்ன இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் தோல்வியை நேசியுங்க அப்படின்னு சொல்லி இது பேசுறாரு அப்படின்னு யோசிக்கும் போது தான் தோல்வியை நேசிச்சாதாங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியுதுன்னு அவரே சொல்றார். ஸோ எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது பாருங்களேன். இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய வெளிச்சம் தெரியுமா அன்பே சாயில. ஸோ எனக்கு நிறைய பாடத்தை எனக்கு சாயப்பா அன்பே சாயில சொல்லி கொடுத்துட்ருக்காரு. உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்ருக்காரோ அதே போல் எனக்கு என்னுடைய வாயில இருந்தே சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. நானே ஒவ்வொரு நாளும் டைரி நோட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு இது நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு. அதை வச்சு நான் என்னோட life ஐ அடுத்தடுத்த இடத்துக்கு போகிறேன். ஸோ ஒரு புது ஒரு ஒரு புதுசாக ஒரு சாய்ராம் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அனுபவம் அடுத்தடுத்த இடத்துக்கு போகும். ஆனால் எதையும் ஆரம்பிக்கலைன்னா அனுபவமே கிடைக்காது. அனுபவம் டோட்டல் ஜீரோவாக மாறிடும்.
ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணி நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிரி புதிரியான வெற்றியை பெற முடியாதா என்ன? யாருக்கு வெற்றி வேணும் சொல்லுங்கள், கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு வெற்றியும் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பத்தையும் பல மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். இதை நீங்கள் ரொம்ப தெளிவான முறையில் யோசித்து உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் பெரிய அளவில் சாதிக்கலாம். அதே போல் அன்பே சாயோட டிஷர்ட் மூணாவது ஸ்லாட் எடுத்து வச்சுருக்கோம். மொத்தமாக நூறு பீஸ் மட்டும்தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் அனுப்பலை. பட் அட்ரஸ் சரியில்லைன்னு சொல்லி திருப்பி வந்துடுச்சு. எகைன் கொஞ்சம் அட்ரஸ் அனுப்புங்க. ஃபோன் பண்ணால் பிக்கப் பண்ணுங்கள் கொரியர்ஸ் அவங்கக்கிட்ட இருந்து. அட்ரஸ் வந்து தெளிவாக அனுப்புங்க. ரெண்டு ஃபோன் நம்பர்ஸ் தயவு செய்து கொடுங்க. உங்களுக்கு கொரியர் பண்ணும்போது எத்தனை நாளை கழித்து போய் சேருதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது. பேமெண்ட் அனுப்புனவங்களுக்கு இன்னமும் வரலை அப்படின்னா மறுபடியும் அந்த பே அந்த பேமெண்ட்டோடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ் தெளிவாக திரும்பவும் தயவு செய்து அனுப்புங்க. ஏன்னா இங்கே ஒருத்தவங்களுக்கு கூட கொடுக்காம பேமெண்ட் பண்ணவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய பாவமாக நான் நினைக்கிறேன். அதனால் தயவு செய்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நானும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் நிறைய இந்த விஷயத்த சொல்கிறேன். சில பேர் கேட்குறீங்க, கேட்குறவங்களுக்கு டக்குன்னு அனுப்பிடுறேன். இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு சாய்ராம் மட்டும்தான் நாங்கள் பேமெண்ட் அனுப்பியும் எனக்கு வரலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மீதி கிட்டத்தட்ட எட்டு சாய்ராமுக்கு இன்னும் போய் சேரவே இல்லை. ஸோ புதுசாக யாருக்காவது வேணும் அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், டிஷர்ட் ஐநூறுரூபா வித் கொரியர் சார்ஜோடு சேர்த்து ஐநூறுரூபா. உங்களோட அட்ரஸ் கிளியராக கூகுள் பே நம்பருக்கு அனுப்புங்க. Google Pay number, WhatsApp number எது நம்பரோ அதே நம்பர் தான் கூகுள் பே. அதில் ஐநூறுரூவா போட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. சைஸ் வந்து M L X L double X L மொத்தம் நாலு சைஸில் இருக்குது. ஸோ இந்த நாலு சைஸில் என்ன சைஸ் வேணுன்றதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
om Sairam, om Sairam, om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.